நம்ம Gokuவ போட்டு தள்ளுறதுக்கே திட்டம் போட்டு வச்சிருக்காங்க.
இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோடை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம எபிசோடோட ஸ்டார்டிங் சீனில் நம்மளுடைய பூமியிலேருந்து தான் காமிக்கிறாங்க. நம்ம புல்மாவோடைய பர்த்டேவை எல்லாருமே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு செலிப்ரேஷனில் நம்மளுடைய கோகு அண்ட் வெஜிடா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்கே போனாலும் இவனுங்க ரெண்டு பேரில் யார் பலசாலின்ற அந்த ஒரு போட்டியை மட்டும் விட மாட்டாங்க போலக்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்க இங்கிட்டு நம்ம ஜனசாமாவுடைய பேலஸில் நம்மளுடைய இவரை பற்றி தான், அதாவது கோகு உண்மையிலேயே லிமிட்லெஸ்ஸாக பவரோட சுற்றிக்கிட்டு திர்றான், அவனை விட்டா நம்மளே போட்டு தள்ளிடுவோம் அப்படின்ற ஒரு இதில் போட்டு தள்ள சொல்கிறாங்க. ஸோ beerus போட்டு தள்ளனா பீரஸை போட்டு தள்ளிடுவோன்ட்டு மிரட்ட ஆரம்பிக்க, இப்போ என்ன பண்ணுறது வீஸ் அப்படின்ட்டு நம்ம வீசுக்கிட்ட கேட்க, வேற வழியே இல்லை, கோகு சோழியை முடிக்கிறது தான் நமக்கு ஒரே வழி மயிலாடு அப்படின்ட்டு அவரும் சொல்ல, இந்த பக்கம் பார்த்தா இவனுங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, போட்டு போலா போலான்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. அந்த இடத்துக்கு நம்மளுடைய தலைவனும் வந்துடுறான். என்னடா நல்ல வேலை சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதான் நம்மளுடைய நல்ல சான்ஸ், இப்போ நான் Gokuவ போட்டு தள்ளேன்னா எப்பயும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டிஸ்ட்ரக்டிவ் பவரை நம்ம கோகு மேலே தெளிச்சு விட, கோகு நார்மல் ஃபார்மில் தான் இருந்தானா, அதனால கோகுவால் ஒன்றுமே பண்ண முடியல. அவனுக்கு சூப்பர் சைன் காட் ஃபார்முக்கு போனான்னா இந்த ஒரு பவரை எப்படியாவது அவனால் சஸ்டெயின் பண்ண முடியும். பட் அவனால் போக முடியல, டைம் இல்லை அவனுக்கு. நம்ம வெஜிடாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குதுங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கேக்கராட் என்ன நடக்குதுங்க அப்படின்னு புரியாம குழப்பத்தில் இருக்க, இதுதான் எனக்கான வழி, வேற வழியே இல்லை, நீ எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்க கோகு, இருந்தாலும் எனக்கு வேற வழி தெரியல, என்ன என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கீங்க beerus, நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம கோகுவோடைய சோழி முடிஞ்சுக்கிட்டு இருக்குது ஒரு பக்கம். இல்ல அவ்வளோ சீக்கிரத்துல நான் தோக்க மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம கோகு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, ஆனாலும் நம்ம கோகுவால முடியல. அந்த ஒரு பவர் நம்ம கோகுவோட ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்திருக்குது. ஸோ இந்த பவரை நம்ம கோகு சஸ்டைன் பண்ணி தோக்கடிப்பாரா அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள அந்த பவர் நம்ம கோகு மேல வந்து மோதிடுது. கோகுவால ஒண்ணுமே பண்ண முடியல, ஃபுல்லா ஒரு பெரிய பிளாஸ்டே ஏற்பட்டுருச்சு. நம்ம கோகு மட்டும் அதுல தனியா சிக்கி விட்டான். அவ்வளவுதான், கோகுவோடைய சோழியை முடிச்சாச்சு, இப்போ என்னுடைய வேலையை பாக்குறேன் அப்படின்ட்டு நம்மளுடைய வீஸ் என்ன பண்றாரு அப்படி அவர் வாண்டில் இருக்க பவரை வச்சு என்ன பண்றாரு, இந்த உலகத்துல கோகுவை பத்தின எல்லா மெமரிஸும் வச்சிருப்பாங்களா, அவங்க எல்லார்கிட்ட இருந்து அவங்க மெமரிஸை எரேஸ் பண்றாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஸோ கோகுவோடைய மெமரிஸ் அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவனுங்க நம்ம கோகுவை டிராகன் பால்ஸை வச்சு திரும்பி மீண்டு கொண்டு வர்றதுக்கு பார்ப்பாங்க. அதை நம்ம நடக்க விடக்கூடாது, அதனால தான் எல்லாருக்கும் ஞாபகத்தை மறக்க வச்சாச்சு அப்படின்ட்டு ஒரு காரணத்தை சொல்றாங்க. மிஷின் கம்ப்ளீட்டட், இதுக்கப்புறம் நம்ம யூனிவர்ஸ் சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நம்மளோட இவர்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க டைசிங்கன் கிட்ட. என்னடா இது, இப்போதான்டா சந்தோஷத்தோடைய உச்சகட்டத்துக்கே அவங்க போயிருக்காங்க. அதுவும் நம்மளோட டைசிங்கன் பயங்கர சந்தோஷத்தோட உச்சகட்டத்தில் இருக்கா அப்படி. ஸோ அப்பா எதுக்கு இதெல்லாம் பண்ண சொன்னாருன்னு தெரியாம நம்ம இவரும் முழிக்க, ஆனால் நம்மளோட இவர் கிராண்ட் பீஸ்டுக்குள்ளே ஏதோ ஒரு உள்குத்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது என்ன குத்துன்னு தான் நமக்கும் தெரியல. ஸோ நம்ம வீசோ நம்ம இவர்கிட்ட இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மலாட், கோகு வேற போட்டு தள்ளியாச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றது நமக்கும் ஒன்றும் புரியல. கோகுவை ஒரு த்ரெட்டாக நினைக்கிறாங்க. ஆனால் அவன் அந்த அளவுக்கு ஒரு த்ரெட்டெல்லாம் கிடையாது. அவன் ரொம்பவே நல்லவன், அவனாலலாம் எதுவும் பண்ண முடியாதுன்றதுல நான் நம்பிக்கை வச்சிருக்கேன். அதே நம்பிக்கை எனக்கு இருக்குது மயிலாட். ஆனாலும் கோகுவோடைய பவரை பார்த்து எங்கள் அப்பாவே மறண்டு போறாருன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. ஆனால் அந்த காரணம் என்னன்றது தான் எனக்கும் தெரியலையே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ கோகு இல்லாத இந்த ஒரு யூனிவர்ஸ் எப்படி இருக்க போகுதுன்றதே தெரியல. இந்த யூனிவர்ஸ் இதுக்கப்புறம் சஸ்டைன் ஆகுமான்றது தெரியல. திருப்பி ஏதாவது டோர்னமெண்ட் எதுவும் வச்சாங்கன்னா அவ்வளோதான், நம்ம சோழியே முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு சொல்ல, இந்த பக்கம் ஏதோ ஒரு வார்ம் ஹோல் மாதிரி ஒரு ஹோல் ஒன்று உருவாயிருக்கு. அதாவது அந்த ஹோலுக்குள்ள இருந்து விழுகிறது வேற யாரும் இல்லை, நம்ம தானே தலைவன் கோகு தான். வடால்னு வந்து விழுக, என்னடா நடக்குது இங்கே, இப்போ நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி தெரியாம நம்ம கோகு முழிச்சுக்கிட்டு இருக்கான். beerus எல்லாத்துக்கும் நீங்க தானே காரணம், உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, இது என்னடா இடம், என்ன இடம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கக்குள்ள அங்கிருந்து ஒரு பால் மினுமினுன்னு மினுக்குது. பார்த்தா அதுல இருந்து ஒரு ஹாலோகிராம். கோகு நீ இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா நீ இறந்துட்டேன்னு அர்த்தம், அதை நாங்கள் தான் உன்னை கொன்றிருக்கோம். ஆனால் அதுக்கு காரணம் நாங்கள் ஒன்றும் உன்னை வேணும்னே கொல்லலை, ஏன்னா எங்கள் அப்பா டைசிங்கன் தான் உன்னை கொல்ல சொன்னார், அதனால தான் நாங்கள் உன்னை கொன்னோம். எங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, இல்லாட்டினா நம்ம மொத்த யூனிவர்ஸையுமே அழிச்சிருப்பாங்க, அதனால தான் நானும் கொன்னேன், உன்னை வேற வழி தெரியாமல் கொன்னேன் கோகு, அதனால என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டு சொல்ல, இதுக்கெல்லாத்துக்கும் காரணம் அந்த கிராண்ட் பீஸ்ட் சைக்கோ டைசிங்கன் நாய் தானா அப்படின்ற மாதிரி நம்ம ஆளுக்கு பயங்கரமான கோவம் வருது. எவ்வளோ தைரியம்னா என்ன போட்டு தலை பிளானா போட்டிருப்பான். செவனேன்ட்டு இருந்த என்னோட சங்க ஊதிட்டான்டா, இதுக்கப்புறம் விட மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, இங்க இருக்கிறவங்களுடைய பவர் எல்லாத்தையும் நம்ம ஆளால அனலைஸ் பண்ண முடியுது. பார்த்தா எல்லாரும் வீக்கா இருக்காங்க. முக்கியமா நம்ம ஃப்ரீசாவோடைய பவரை சென்ஸ் பண்ணிட்டா. அது சரி, ஃப்ரீசாவோடைய கீ என்னப்பா இவ்வளோ வீக்கா இருக்குது, இது வரைக்கும் நான் இவ்வளோ வீக்கான ஒரு கீ அதுவும் ஃப்ரீசா கிட்ட இருந்து ஃபீல் பண்ணவே இல்லை, இது ஃப்ரீசா தான், அப்போ நான் ஃப்ரீசா கிட்ட போயே ஆகணும், என்னதான் பண்றான்றதை நானும் பார்க்கணுன்ட்டு ஃப்ரீசாவை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டான். இந்த பக்கம் நம்ம பாடாக்கு ஃப்ரீசாவுக்கு எதிராக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். ஃப்ரீசாவுடைய பவர் அவருடைய பவரால மேனேஜ் பண்ண முடியும்னு பார்க்குறான். ஆனால் அவருடைய பவரால மேனேஜ் பண்ண முடியல. அந்த இடத்துக்கு தான் நம்ம கோகு வந்துடுறான். என்னடா நடக்குது இங்கே, ஃப்ரீசா இவ்வளோ சின்ன பையலா இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வேற என்னமோ கஷ்டப்பட்டு இருக்காரு, அவரை நாம தான் காப்பாற்றி ஆகணும்ட்டு நம்மால் அவருடைய பவரை யூஸ் பண்ணி அந்த ஒரு பவரை எப்படியோ டெஃப்யூஸ் பண்ணிட்டான். என்ன கண்ணு பண்ற ஃப்ரீசா, இப்போதான் ஆட்டமே ஆரம்பிச்சிருக்க அப்படின்ட்டு சொல்ல, யாரா நீ புதுசாக இருக்கிற, நீ பார்க்கறதுக்கு அந்த குரங்குங்க மாதிரி தான் இருக்க, ஆனால் அவங்களுடைய காஸ்டியூம் உங்ககிட்ட இல்லையே கண்ணு, நீ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறதையே நான் சாதாரணமான ஆள் இல்லை, நான் ஒரு சயன், அது மட்டும் இல்லாமல் உன்னை தோக்கடிக்க போகிறேன், முடிஞ்சா உன்னுடைய ஃபைனல் ஃபார்முக்கு வாப்பா அப்படின்னு சொல்ல, என்னோட ஃபைனல் ஃபார்மை பற்றி இவனுக்கு எப்படி தெரியும், இது வரைக்கும் நான் யாரு முன்னாடி என் ஃபைனல் ஃபார்மை யூஸ் பண்ணதே இல்லையே, அதனால தான் சொல்கிறேன், நீ என் கூட ஆல்ரெடி சண்டை போட்டிருக்க, ஆனால் நான் உன்னை தோக்கடிச்சு பொழந்து பொழந்து எடுத்ததுல நீ மேலே போய் பரலோகமே சேர்ந்துட்டடா, இப்போயும் நான் அதை தான் பண்ண போறேன். என்னடா பிலிப்பு மிட்டாய் கட்டுறியா, என்னை பார்த்தா மேலே போய் சேர்ற மாதிரி இருக்கா, உன்னை தான்டா மேலே அனுப்ப போறேன் அப்படின்ட்டு சொல்ல அதையும் பார்த்துருவோன்ட்டு ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. வேற லெவலில் வெறித்தனமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்க ஃப்ரீஸா அவனோட ஃபைனல் ஃபார்ம் எடுத்துட்டு கெத்தா சண்டை போடுறான். ஆனால் நம்மளுடைய கோகு முன்னாடி அதெல்லாமே செல்லுபடி ஆகாத. இவன் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பான்னு எதிர்பார்க்கல, கொஞ்சம் பரவாயில்ல தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்க எடுத்தெடுப்புல ஃப்ரீஸாவுடைய கை ஓங்கணும்னு நினச்சா, ஆனால் ஃப்ரீஸாவுடைய கை ஓங்காம நம்ம கோகு கை தான் ஓங்குது. ஏன்னா கோகுவோடைய பவர் லெவல் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. கோகு அடிக்கிறதெல்லாம் அடி இல்லை இடி அப்படின்ட்டு கெத்தா கோகுக்கு டைலாக் விட்டுக்கிட்டு இருக்க அதுக்குள்ள நம்ம ஆளு என்னடா ஆச்சு இவ்வளோ வீக்கா இருக்கு அப்படின்ட்டு ஒரு கேள்வியை கேட்க இதை கேட்டதுமே பயங்கரமான சாக்கு. என்னடா என்ன கலாய்க்கிறியா அப்படின்ட்டு சொல்ல இப்போ வாங்கிக்கடா இந்த பஞ்சை அப்படின்ட்டு நம்ம ஆளு ஒரு பஞ்சு விட அந்த பஞ்சில் எல்லா இடமும் தெரியுது. நம்ம ஃப்ரீஸா பவரை யூஸ் பண்ணி தான் பிளானட்டெல்லாம் நொறுக்குவோம். ஆனால் நம்ம ஆளு கையிலாலே அடிச்சே பிளானட்டை நொறுக்குறான். யாரா நீ சாமின்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம கோகு இப்போ ஒரு கடவுள் மாதிரி தெரியுற, அங்கே இருக்கிற எல்லாரும் கூட பயங்கர ஸ்ட்ராங்கஸ்டானவனா இருக்கிறான். ஸோ இப்படி சண்டை போட்டுக்கிட்டு கீழே தான் ஒரு விஷயம் தெரியுது, இப்போ நம்ம பாஸ்ட்ல இருக்கோம் போல இருக்கு. இந்த ஃப்ரீஸாவுக்கு ஒரு மயிரும் தெரில, இல்லாட்டினா இந்நேரத்துக்கு எவ்வளோ விஷயத்த பண்ணியிருப்பான், அவன் கோல்டன் ஃபார்ம் அடைஞ்சிருப்பான், நம்மளையும் தோக்கடிக்கிற அளவுக்காவது வந்திருப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும் நம்ம ஃப்ரீஸாவுடைய கதையை ஒரேடியாக முடிச்சு விட்டான். இதுக்கு மேலே இவனோட சோழி இருக்காது. இருந்தாலும் நமக்கு டோர்னமெண்ட் ஆஃப் பவரில் ஃபியூச்சரில் தேவைப்படுவான், அப்போ நம்ம அவனை போய் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ல ஒரு பக்கம் பயங்கர அடியோட பேடாக்கு என்னை எப்படியாவது கேப்சூலில் கொண்டு போய் விட்டுரு, இல்லட்டினா அவ்வளோதான் நான் மேலே போய் பரலோகம் சேர்ந்துருவேன்டா அப்படின்ட்டு சொல்ல இதோ கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு நம்மால் இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்மிஷனை யூஸ் பண்ணி வேகமாக போய் நம்ம ஆளை கூட்டிகிட்டு போகிறான். ஸோ எப்படி நம்ம கோகு பழைய காலத்துக்கு வந்தான்றது தெரியல. ஆனாலும் ஏதோ ஒரு மிஸ்டீரியஸான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கோகு எப்படியோ நம்ம பேடாக்கை கொண்டு வந்து அந்த இதில் சேர்த்துட்டான் கேப்சூலில், அப்படியே படுத்துட்டு அப்படியே ஆளு. ஸோ பேடாக் குணமாகறதுக்கு எப்படியும் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால எல்லாரும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு சொல்ல நம்மளுடைய கோகு என்ன பண்ணுறா அப்படி இதுக்கு மேலே நம்மளால் வெயிட் பண்ண முடியாது, நான் போய் கொஞ்சம் நேரம் மெடிடேஷன் பண்ணுறேன்ட்டு மெடிடேஷன் பண்ணுறா. அப்படி பொறுமையாக இருந்தால் தான் வழி பிறக்கும் அப்படின்ட்டு நம்மளால மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஒரு ஆள் வரா. அப்படி யாருன்னு பார்த்தா கிங் வெஜிடா. அவர் வராத நம்ம கோகு சென்ஸ் பண்ணிடுறான், யாரோ கொஞ்சம் பவர்ஃபுல்லானவங்க நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், யார் அதுன்றதை தெரிஞ்சுக்கலாமே அப்படின்ட்டு நம்மளால் வெயிட் பண்ணி அவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்போ அவர் சடனாக என்ட்ரி கொடுக்குறாரு பாருங்க. சயின்ஸ்னாலே பேடாஸுக்கும் மாசுக்கும் பேர் போனவங்கன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத அளவுக்கு நம்மளுடைய இவர் கிங் வெஜிடாவும் பயங்கரமாக பண்ணி விட்டா. அப்படி என்னப்பா யாருப்பா நீ இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிற, எங்கேருந்து வந்த, ஆனால் நீ ஒரு சயனன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை, உன்னை உத்து உன்னிப்பாக கவனிக்கல தான் தெரியுது, நீ பார்க்கறதுக்கு பேடாக் மாதிரியே இருக்கிற, நீ அவனோட பையனா அப்படின்ட்டு கேட்க என்னது பேர்டாக்கா, இரு ஒரு நிமிஷம் இரு, இப்போதான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது, நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம வெஜிடா வேற இந்த மாதிரி ஏதோ ஒன்று என்கிட்ட சொன்னானே அப்படின்ட்டு ஃப்ளாஷ்பேக்குக்கு போக, ஹை கோகு நீ பார்க்கறதுக்கு அப்படியே உங்கள் அப்பனை மாதிரியே இருக்கடா, அதே மாதிரியே ஒரு முகத்தையும் அதே மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைலையும் வச்சுக்கிட்டு இருக்க பார்த்தியா, உன்னை பார்க்கறதுக்கு உங்கள் அப்பனை மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டு நம்மளாலும் சொல்லியிருக்கா. அப்படி என்னப்பா சொல்கிற, எங்கள் அப்பாவை நீ பார்த்துருக்கியா, எங்கள் அப்பா பார்க்கறதுக்கு என்ன மாதிரி தான் இருப்பாருன்னு சொல்ல வரியா அப்படின்ட்டு நம்மளும் கேட்க, ஐயோ போடா சாமி அப்படின்ட்டு சொல்ல, இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, ஆமாம் நான் பேடாக்கோடைய பையன் தான், என்னோட பேர் தான் கேக்கராட் அப்படின்ட்டு சொல்ல, என்னது நீ உண்மையிலே பேடாக்கோடைய மகன் தானா, நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க, அப்போ நீ தான் இனிமேல் என்னோடைய இந்த கிங்டமோடைய புது ரூலராக இருக்கணும், ஸ்ட்ராங்கானவங்களுக்கு தான் அந்த பிளேஸை, அதனால நீ அந்த பொசிஷனை எடுத்துக்கோ, உனக்கு நான் அதுதான் என்னுடைய முடிவு அப்படின்ட்டு நம்மளால சொல்ல, சாரி பாஸ் என்னால் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா எனக்கு ஆல்ரெடி வேலை இருக்குது, நான் என்னுடைய டைம் லைனுக்கு போய் ஆகணும், நான் இந்த டைம் லைனை சேர்ந்தவனே கிடையாது, அதனால இந்த இடத்துக்கு நான் வரதுக்கான வாய்ப்புகளே கிடையாது, நான் ஃப்யூச்சர்லேருந்து வந்திருக்கேன், ஃப்யூச்சரில் சயின்ஸே இல்லை, எல்லா சயின்ஸும் அழியப்பட்டாங்க, ஆனால் இப்போ தான் நான் எல்லாத்தையுமே மாற்றிட்டேனே அப்படின்ட்டு சொல்ல, இந்த பக்கம் நம்ம பேடாக்கு ஒரு கேப்சூலில் கடந்தா அப்படி இல்லை, அவருடைய இது எப்படியோ கஷ்டப்பட்டு முடிஞ்சு நம்ம ஆளும் முழிச்சிட்டா அப்படி ஒரு வழியாக அவனோட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. பேடாக் நீ ஒரு வழியாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிட்ட, நீ உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்ட்டு சொல்ல, எப்படி நான் உயிர் பொழைச்சேன்றது எனக்கே தெரில. ஃப்ரீஸா, ஆமாம் ஃப்ரீஸா நம்ம இடத்த அட்டாக் பண்ண வந்திருக்கான், அவனை எப்படியாவது தடுத்தாகணும் அப்படின்னு நம்மளால ஷாக்கிங்கில் சொல்ல, அதை பற்றிலாம் கவலைப்படாத, ஃப்ரீஸாவுடைய கதையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல, யார் ஃப்ரீஸாவுடைய கதையை முடிச்சது, எனக்கு அது யாருன்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு நம்மளும் பயங்கர கோவத்தோட ரகடா இருக்கிற அப்படி நம்ம கோகுக்கு ஆப்போசிட்டு இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கையில தான் நம்மளுடைய கோகு வந்துடுறா. அப்படி எப்பா ஒரு வழியாக முழிச்சிட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆனால் அம்மானு சொல்ல நான் தான் சொன்னேன், கவலைப்படாதீங்க ஃப்ரீஸாவுடைய கதையை முடிச்சாச்சு அப்படின்ற மாதிரி நம்மளால சொல்ல, நீ யார்ரா, எதுக்குடா நீ ஃப்ரீஸா கதையை முடிச்ச, உனக்கும் இந்த இடத்துக்கு என்னடா சம்மந்தம், என்ன போட்டு தள்ளுறதுக்காக வந்திருக்கியா, உன்னோட திட்டம் தான் என்ன, நீ பார்க்கறதுக்கு வேற ஒரு சாயல்ல என்ன மாதிரியே இருக்கிற அப்படின்ட்டு சொல்ல, வாங்க இதை பற்றி நான் உங்ககிட்ட தனியாக பேச விரும்புகிறேன் அப்படின்ட்டு சொல்ல, இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்மிஷனை யூஸ் பண்ணி நம்ம கோகு என்ன பண்ணுறான், ஒரு யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு நம்ம ஆளை கூட்டிகிட்டு வந்துடுறான். எதுக்குடா இங்கே என்ன கூட்டிகிட்டு வந்திருக்க, என்ன போட்டு தள்ள போறியா அப்படின்னு, இப்போ வாடா நான் சண்டை போட்டு தான்டா சாவேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. யோ தகப்பா காட்டுப்பைய மாதிரி நடந்துக்கிறியா, காட்டுப்பைய மாதிரி கொஞ்சமாவது நாகரிகமாக இரியா, நான் உன்னோட பையன்யா, என்னோட பேர் கேக்கராட்டு, இப்பயாவது உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்ல, என் பையன் கேக்கராட்டை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் பூமிக்கு அனுப்பிச்சு விட்டேன், நீ எப்படா கேக்கராட்டா இருக்க முடியும், ஏண்டா ஒரு வயசு கூட ஆகாத குழந்தை எப்படா இவ்வளோ பெரிய மலமாடா மாற முடியும்னு கேட்க, அது நான் ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்கேன் உன் பையன், அது கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்ல, அப்போ உன் கூட பிறந்தவங்களுடைய பேர் உனக்கு தெரிஞ்சிருக்குமே, உன் கூட பிறந்தவன் பேர் என்ன, நீ என்னமா இருக்கனால என்னோட பையன் அப்படின்ட்டு நீ சொல்றதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன், என்னோட பையன் மூத்த பையனோட பேர் என்னன்னு உனக்கு தெரியுமா, உன்னோட அண்ணனோடைய பேர் என்னன்னு தெரியுமான்னு கேட்க, என்னோட அண்ணனோடைய பேர் தெரியும், அவனோட பேர் ரேடிஸ். அவன் என்ன பண்ணான்னா என்னோட பையனை தூக்கிட்டு போகலான்னு ட்ரை பண்ணான், எனக்கு வேறு வழி தெரில, அதனால நான் அவனை அப்பயே முடிச்சு விட்டேன், அவனோட சோழியை அண்ணன்னு பார்க்காம முடிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அப்போ ரேடிஸை உனக்கு தெரியுமா, அப்போ உன்னோட அண்ணனை உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா நீ ஃப்யூச்சர்லேருந்து வந்திருக்கிறது என்னால் இப்போ நம்ப முடியல, இருந்தாலும் நான் நம்பி தொலைகிறேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, ஒரு வழியாக நேரம் வந்துருச்சு.
இப்போ நான் செனோசாமாவுடைய கதையை முடிச்சேன்னா இதுக்கப்புறம் நான் தான் கிங் ஆஃப் எவ்ரி திங்காக இருப்பேன். நம்மளை தடுக்க இந்த உலகத்தில் இப்போ யாருமே இல்லை. ஒவ்வொரு வாட்டியும் பவர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுற கோகு இங்கே இல்லை. இனிமேல் ஏன் ராஜ்யம் தான்ட்டு எல்லா இடத்தையும் போட்டு அழிக்க ஆரம்பிக்கிறா அப்படி நம்மளுடைய டைசிங்கன்னு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம கோகு எப்படி திருப்பி வருவாரா, இல்லை டைசிங்கனால இந்த மொத்த யூனிவர்ஸும் அழிஞ்சிருமா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் இந்த சீரீஸோடைய அடுத்தடுத்த எபிசோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.